ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஆர்சி புக் வந்து கரண்ட்டில் வச்சுருக்காங்க. மூணு ஓனரில் வண்டி இருக்குதுங்க. பின்னு புதுசு புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்காங்க. முன்னாடி டயர் பார்த்திங்கன்னா புது டயருங்க. பேக் டயரு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் இருக்க கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இன்ஜின் கிர்கிரம் குட் கண்டிஷனுங்க. இன்ஜின் ஆயில் கிரல் கிரவுண்ட் எல்லாமே பக்கவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. Body cabin under carriage good கண்டிஷனுங்க. Top light வால் பிளாக் நல்லா தரமான கண்டிஷனுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தரமான கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.